லிபாஸ் தையல் பயிற்சி மையம் சார்பில் பயிற்சி முடித்த நூற்று நாற்பது பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் இஹ்சான் பள்ளிவாசலில் நடைபெற்றது. ஜமாத்தே இஸ்லாமி இந்த் கோவை கிளையின் சார்பாக பல்வேறு துறை சார்பில் பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கும் குறிப்பாக சமூகத்தில் நலிவடைந்த பெண் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. இதில் லிபாஸ் தையல் பயிற்சி மையம் சார்பில் பெண்களுக்கு ஆறு மாத கால தையல் பயிற்சி வழங்கப்பட்டு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பெண்களின் பாதுகாப்பிற்கும் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாகவும் பயனுள்ளதாகவும் இத்திட்டம் உதவுகிறது. மேலும் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என பலதரப்பட்ட குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படவும் உதவுகிறது. பெண்கள் வீட்டில் இருந்தே வருமானம் ஈட்டுவதற்கும் வேலைக்கு செல்லும் பெண்கள் பற்றாக்குறையை போக்குவதற்கும் மீதமுள்ள நேரத்தில் வீட்டிலேயே தையல் பயிற்சி செய்து வருமானம் பெறவும் வாய்ப்பாக அமைகிறது. குறிப்பாக சுய தொழில் செய்வதற்கான வாய்ப்பாகவும் டைலரிங் ஷாப் வைத்து சுடிதார், பிளவுஸ் தைத்து கொடுத்து தங்களுடைய பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் உதவியாக இருந்து வருகிறது. மேலும் ஜமாஅத்தே இஸ்லாமி இந்து சார்பில் வாழ்வாதாரம் இல்லாத குடும்பங்களுக்கு இலவச தையல் மிஷின் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கோவையில் செல்வபுரம், சுந்தராபுரம், வெள்ளலூர் மற்றும் கரும்புக்கடை ஆகிய பகுதிகளில் லிபாஸ் தையல் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு பெண்களுக்கு தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் ஆறு மாத கால பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் இன்று கரும்புக்கடை பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் இஹ்சான் பள்ளிவாசலில் தையல் பயிற்சி முடித்த நூற்று நாற்பது பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக எல்சி மருத்துவமனையின் நிறுவன அறங்காவலர் டாக்டர் வித்யா ராஜன் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார். ஜமாஅத்தே இஸ்லாமி இந்து செயலாளர் மற்றும் லிபாஸ் தையல் பயிற்சி ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ஹக்கீம் வரவேற்புரை வழங்கினார். விமென்ஸ் விங் கோவை மாவட்ட தலைவர் ஜஹீனா அஹ்மத் முன்னிலை வகித்தார். Business architecture associate manager Farjana Akbar, முன்னாள் இராணுவம் மற்றும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி பெண்களுக்கான பயிற்சியாளர் தகராஜ் வாழ்த்துரை வழங்கினார். மௌலவி முகமது இஸ்மாயில் இம்தாதி சிறப்புரையாற்றினார்.
நான் நல்ல விஷயங்களோட நம்ம வந்து இணைந்து கூடிய விதத்துல இருக்கு. இந்த பெண்மணியை வரவேற்கிறதுல நாம ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த சுய முன்னேற்ற நிகழ்விலே தங்களுடைய பங்களிப்பை வழங்கி ஜமாமாக உங்களுக்கு என்னுடைய நன்றியை இஸ்லாமிய முகமன் வாயிலாக தெரிவித்து.
ஸோ இன்னைக்கு இங்கே நடந்துட்டு இருக்கிற இந்த அருமையான நிகழ்வு மிகவும் பாராட்டுக்குரியது. இன்னைக்கு அஹ், பெண்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு சுய தொழிலும் அவங்க கையில இருக்கிறது. அவங்களுடைய வருமானத்துக்கும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய குழந்தைகளினுடைய கல்வி எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்துட்டு அஹ், ஒரு நல்ல பக்கபலமாகவும் ஒரு அஹ், குடும்பத்தினுடைய முதுகெலும்பாகவும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு மிக அருமையானது. இன்னைக்கு இங்க நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு ஒரு நூத்தி நாற்பது பெண்கள் I think இன்னைக்கு ஆஹ் இந்த வருஷத்துல இந்த ட்ரைனிங் சென்டர்ல இருந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நாலு வேரியஸ் சென்டர்ஸ்ல வந்துட்டு இவங்க வந்து டெய்லரிங் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்காங்க. மூணு வருஷத்துல பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸை சிக்ஸ் மந்த்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களோட ஆக்சுவல் பர்ஃபெக்ஷன் ப்ரொஃபஷனல்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. இது அவங்க அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். தங்களோட வாழ்க்கையில அடுத்த லெவல்ல அவங்க காலடி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு இது ஒரு பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல கண்டிப்பா சந்தேகமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த சமுதாயத்துல த அவங்க காலில் அவங்க நிற்கணும், இந்த சமுதாயத்துக்கு அவங்களால முடிஞ்சதை திருப்பி செய்யணும் அப்படிங்கிறதையும் இங்க ஒரு வேண்டுகோளா வச்சுட்டு அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் தர்ஷினா. நான் வந்து லிபாஸ் டெய்லரிங் சென்டர் கரும்பு கடையில் இருக்கிற அங்கே தான் நான் இப்போ மூணு மாதம் ஆச்சு நான் வந்து ஜாயின் பண்ணி. நல்லா சொல்லித்தராங்க, அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். வெளியெல்லாம் போனாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்குறாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப லோவாக தான் வாங்குறாங்க, ஒன் ஃபிஃப்டி தான். பரவாயில்ல, நல்லா சொல்லியும் தராங்க, ஹேண்ட் ஒர்க்கும் சொல்லித் தராங்க. எவ்வளோ டைம் கேட்டாலும் சலிக்காமல் நல்லா கிளியராக நம்மளுக்கு புரிகிற நமக்கு புரிகிற அளவுக்கு நல்லா சொல்லித் தராங்க. கோர்ஸ் அதுலேயே வந்து எம்ப்ராய்டிங்லேருந்து பேசிக்லேருந்து நம்மளுக்கு ஆரி ஒர்க் வரைக்கும் எல்லாமே சொல்லி கொடுத்துட்றாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஒர்த்து.
என் பேர் நஸ்ரீன் பானு. நான் வெள்ளலூர் அப்பார்ட்மெண்ட்லேருந்து வரேன். நான் ச கிளாஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. சரி, அமௌண்ட்டு கம்மியாக தான் இருக்குது, நம்ம ட்ரெஸ்ஸு தச்சுக்கலான்றக்காக தான் நான் போனேன். நான் வெளியே கொடுக்குறதுக்கு அமௌண்ட் நிறைய ஆகுதே, நம்மளாவது நமக்காக தச்சுக்கலாம் அப்படின்றக்காக தான் போனேன். போனால் எனக்கு இப்போ நான் அடுத்தவங்களுக்கு தச்சு கொடுக்குற அளவில் நான் இதாக இருக்கேன். எங்கள் மிஸ் எனக்கு எத்தனை தடவை கட்டிங் கட்டிங் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். மிஸ் எத்தனை தடவை கேட்டாலும் தப்பு விட்டாலும் அதை சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. மிஸ் ரொம்ப நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அதனால இப்போ நான் அடுத்தவங்களுக்கு தச்சு கொடுக்குற அளவில் இதாக இருக்கேன். எனக்கு அந்த எம்ப்ராய்டிங் போடுறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்காருக்கு சட்டையில் இதில் அந்த மாதிரி போட்டு கொடுக்குறேன். அவர் பரவாயில்ல நல்லா போட்டிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே ப்ளவுஸ்லாம் தச்சு கொடுத்தா நல்லா தச்சிருக்கமா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு எனக்காக தான் தைக்கிறதுக்காக போனேன், யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற அளவு. இப்போ நான் எனக்காகவே நான் தைச்சிட்டு அடுத்தவங்களுக்கும் தைச்சி கொடுக்குறேன்.